ponnaiyan ஒரு அரசியல்வாதி இல்ல, அரசியல்ல ஒரு தற்குறின்னு தான் சொல்லலாம். ஆஹ் முதலமைச்சர் பதவியை உருவாக்கி கொடுத்த சசிகலாவை மறந்துட்டாரு. கூவத்தூர்ல வந்து இந்த முதலமைச்சர் பதவியை கொண்டு வந்து அதை கட்டுக்கோப்பா காப்பாத்தி கொடுத்த தினகரனை மறந்துட்டாரு. நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்த காரணமாக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் மறந்துட்டாரு. ஆட்சியும் கட்சியும் வந்து ஒரு சேர கட்டுக்கோப்பா கொடுத்த பிஜேபியை மறந்துட்டாரு. அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஆனா அந்த ponnaiyan மாதிரி ஆட்கள் இருக்கிற வரைக்கும் அதிமுக ஒண்ணு சேர்க்க விட மாட்டாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஐயா ஓபிஎஸ் வந்து மூழ்கி போன கப்பலாம் அவர் வந்து சொல்றார். யார் மூழ்கி போன கப்பல்? எடப்பாடி பழனிசாமி தான் மூழ்கி போன கப்பல். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சி கையில கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை, எதுவுமே கிடையாது. என்னால நின்று களத்துல போராட முடியும், என்னால வாக்குகளை வாங்க முடியும், மக்கள் செல்வாக்குள்ள தலைவனாங்கிறத என்னால ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்டாரு. சுயேட்சையா பலாப்பழ சின்னத்துல மூன்றரை லட்சம் வாக்குகள் வாங்கினாரு. இரட்டை இலை சின்னத்தினுடைய வாக்குகளை பூராத்தையும் அப்படியே அறுவடை செஞ்சு கொண்டு வந்தாரு. அவர் தான் தலைவன், மக்கள் செல்வாக்குள்ள தலைவன் நான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணாரு. தொண்டர்கள் என் பக்கம்தான் இருக்காங்கிறத ப்ரூவ் பண்ணாரு. எடப்பாடி பழனிசாமி என்னத்தை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு? அவர் தலைமையில சந்திச்ச பத்து தேர்தலில் மிகப்பெரிய அளவுல படுதோல்வியை தான் சந்திச்சது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எங்கே நின்றா மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சிருவோங்கிற ஒரு பயந்துகிட்டு பதினோராவது தோல்வியை தவிர்க்கிறதுக்காகவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்ச எடப்பாடி பழனிசாமி ஞாபக சக்தி உள்ளவர் அறிவாளியா? எம்ஜிஆர் காலத்துல இருந்து நான் அரசியல் பண்றேங்க, எனக்கு அரசியல் வந்து அத்துப்பிடிங்க அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு துரோகத்தின் பக்கம் நின்றுகிட்டு என்னென்ன மாதிரியான வேலையெல்லாம் செய்யறாரு பாருங்களேன். பொன்னையனை தான் நாங்க வந்து சொல்றோம். ponnaiyan ஒரு அரசியல்வாதி இல்ல, அரசியல்ல ஒரு தற்குறின்னு தான் சொல்லலாம். மூதறிஞர் ராஜாஜி மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஞாபக சக்தி உள்ளவர் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அட இதை நம்ம எப்படி பார்க்கறது, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆஹ் முதலமைச்சர் பதவியை உருவாக்கி கொடுத்த சசிகலாவை மறந்துட்டாரு. கூவத்தூர்ல வந்து இந்த முதலமைச்சர் பதவியை கொண்டு வந்து அதை கட்டுக்கோப்பா காப்பாத்தி கொடுத்த தினகரனை மறந்துட்டாரு. நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்த காரணமாக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் மறந்துட்டாரு. ஆட்சியும் கட்சியும் வந்து ஒரு சேர கட்டுக்கோப்பா கொடுத்த பிஜேபியை மறந்துட்டாரு. இவர் வந்து ஞாபக சக்தி உள்ளவரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த ponnaiyan மாதிரி ஆட்கள் இருக்கிற வரைக்கும் அதிமுக ஒண்ணு சேர்க்க விட மாட்டாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. சரி, நாங்க ஒரு சிம்பிளா ஒரு தொண்டர்கள்லாம் என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி எப்படி பொதுச் செயலாளராக வந்தாரு, அதுக்கு மட்டும் நீங்க முன்னாள் அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள், நான் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்தாலும் சொல்றீங்கல்ல, அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க அப்படின்னா அவங்கள்ட்ட பதிலே கிடையாது. தொண்டர்களுடைய உரிமையை பறித்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி, அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு பொன்னையன்ட்ட பதிலே வந்து கிடையாது. ponnaiyan சொல்றாரு, நாங்க வந்து முந்தி விட இன்னைக்கு வந்து இருபது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு. அன்னைக்கு நின்ற தொகுதிகள் எத்தனை, இன்னைக்கு நிற்கக்கூடிய தொகுதிகள் எத்தனை?
வாக்கு சதவீதத்தை வச்சு நீங்க வந்து போட்டி போட்டீங்கன்னா அதுலேயும் நாற்பத்தி மூணு சதவீதமாக இருந்த வாக்கை வந்து இன்னைக்கு இருபது சதவீதத்துக்கு கொண்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி தான். இதை ஏன் உணர மறுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அதிமுகல ஓபிஎஸ் இல்லாத ஒரு அரசியல் வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிறது திண்ணமான உண்மை. இதை பொன்னையன் அவர்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா நல்லது. எடப்பாடி பழனிசாமி போடுற அந்த காசுகளுக்கு, அந்த எலும்பு துண்டுகளுக்கு ஆசைப்பட்டு ஆர் பி உதயகுமார், ponnaiyan, Rajan Chellappa, Jayakumar இவங்க நாலு பேரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா அந்த எலும்புங்கிற அந்த துண்டை தூக்கி போடுவாங்க, நம்ம வந்து கவ்விக்கிட்டு ஓடலாம் அப்படிங்கிற நிலைமையில இருக்காரு. ஆறு முன்னாள் அமைச்சர்கள் வந்து ஒருங்கிணைப்பை பத்தி எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கும்போது இந்த நெருக்கடியிலிருந்து தப்பிக்க இது ராஜன் செல்லப்பா, ஆர் பி உதயகுமார், ponnaiyan, டி ஜெயக்குமார் நீங்க தனித்தனியா பிரஸ் மீட் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு இணைப்புங்கிற வார்த்தை அவருக்கு பிடிக்கல. இணைந்தாதான் அதிமுக ஒன்றிணைய முடியுங்கிறது அதிமுக தொண்டர்களுடைய மிகப்பெரிய எண்ணமா இருக்குது. அதற்கு தலைமை தாங்கி நடத்துவோர் ஐயா ஓபிஎஸ் இருக்க வேணும் அப்படிங்கிறத எல்லா தொண்டர்களும் விரும்புறாங்க, பொதுமக்களும் அதைத்தான் விரும்புறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏத்துக்கிறலா அப்படிங்கிறத மக்கள் வெட்ட வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாங்க. ஒரு சட்டமன்ற தொகுதியில, விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில வெறும் ஐயாயிரம் வாக்கு வாங்க வேண்டிய அவசியம் எப்படி வந்தது? இதுல வேற பொன்னையன் என்ன சொல்றாரு அப்படின்னா, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததுன்னு என்னன்னே தெரியாது மக்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படி மக்களுக்கு என்னன்னே தெரியாம இருந்திருந்தா தென் மாவட்டங்கள்ல இன்னைக்கு அதிமுக மிகப்பெரிய அளவுல வெற்றியை பெற்றிருக்கும். இன்னைக்கு அரசியல மக்கள் விரல் நுனியில வச்சிருக்கான். இவன் நல்லது செய்யறான், இவன் கெட்டது செய்யறான், இவன் ஏமாத்துறான், இவன் துரோகம் பண்றான், இவன் இவனுக்கு சால்றா மாதிரி பேசுறான் அப்படிங்கிறத மக்கள் அரசியல விரல் நுனியில வச்சுட்டு இருக்கான். பத்து புள்ளி ஐந்து சதவீதம் மக்களுக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னா அப்ப எடப்பாடி பழனிசாமி மக்களை ஏமாத்திருக்கிறாரு. அப்ப மக்கள் துரோகி தானே எடப்பாடி பழனிசாமி. என்னன்னே தெரியாதுன்னு பேட்டி கொடுக்காருல ஒருத்தர், மூத்த அமைச்சருங்கிறாரு. இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்து செல்லா காசுக்கு தான், இவங்களால எதுவுமே வந்து பண்ண முடியாது. தொடர் தோல்வியில கொடுத்துக்கிட்டு நான் வந்து தோல்வியே கொடுக்கல, அந்த தோல்வியை மறைக்கிறதுக்கு பெர்சன்டேஜை கொண்டாந்து கொடுக்குறாங்க. நாங்க அப்ப வந்து பதினெட்டு வாங்கினா இப்ப இருபது வாங்கினா, அன்னைக்கு நின்ற தொகுதிகள் எத்தனை, இன்னைக்கு நிற்கக்கூடிய தொகுதிகள் எத்தனை, அதையெல்லாம் பார்க்கணும்ல. உடனே வந்து ஓபிஎஸ் வந்து உள்ள வரக்கூடாது, அவர் வந்து மூழ்கும் கப்பல் அப்படின்னா இந்த மாதிரியான வந்து இந்த ஒரு அரசியல் சோம்பேறிகள், அரசியல் ஓநாய்கள், அரசியல் பச்சோந்திகள் இருக்கிற வரைக்கும் இந்த அதிமுக ஒண்ணு சேராது. செயற்குழு கூட்டத்தை நாங்க சிறப்பா நடத்துவோம் அப்படி. செயற்குழு கூட்டத்தை என்னத்தை சிறப்பா நடத்த போறீங்க? மாவட்ட செயலாளர்களுக்கு ஆர்டர் போட்டீங்களே, யாரும் இதை பத்தி பேசக்கூடாது, இதை பத்தி மட்டும் பேசுங்க அப்படின்ட்டு. இதுதான் உங்களுக்கு செயற்குழு கூட்டம் லட்சணமா? ஒரு துரோகத்தை நம்பி துரோக கூட்டம் தானே ஒண்ணு சேரும். என்ன சொல்றீங்க? நாங்க மீண்டும் ஒரு முறை வந்து எல்லாத்துக்கும் சொல்றது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை மூதறிஞர் ராஜாஜியோட ஒப்பிட்டு பேசுற இந்த கூமுட்ட பொன்னையனுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா அவர் வந்து கவனிச்சுக்கிறேன்னா, இந்த எம்ஜிஆர் வகுத்து அந்த சட்ட விதிகளை மாத்துறாரே, நம்மளாம் எம்ஜிஆர் காலத்துல இருந்த ஆட்களே சட்ட விதிகளை உருவாக்கும் போது நம்மளும் கூட இருந்தோமே, இப்படி இந்த விதிகளை சின்ன பின்னமா ஆக்குறாரு எடப்பாடி பழனிசாமி, ஏன்பா இந்த விதியை நீ மாத்துற? தொண்டர்கள்ட்ட நீங்க வாக்கெடுப்பு நடத்தி ரெண்டு பேரும் ஒற்றை ஓட்டுல தேர்ந்தெடுத்துட்டீங்கல்ல, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியான சோம்பேறிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்ல வக்கில்ல. ஆனா ஐயா ஓபிஎஸ்ஸை பார்த்து மூழ்கும் கப்பல்னு சொல்றாரு. ஐயா ஓபிஎஸ் மூழ்கும் கப்பல் அல்ல. ஐயா ஓபிஎஸ் இல்லாம நீங்க அரசியல்ல இனி எந்த காலத்திலும் வெற்றி பெற முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனா திரும்பவும் நாங்க சொல்றோம், எடப்பாடி பழனிசாமி நாலு அல்லது பத்து எம்எல்ஏக்களுக்கு ஒரு தலைவனா இருக்க முடியுமே தவிர எதுவும் நடக்காது. ஒரு எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாது. அதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவருடைய தயவு வந்து வேணும். தேனியில வந்து ஓபிஆர் மட்டும் ஜெயிக்க வச்சாங்க, மற்ற தொகுதியெல்லாம் அவருக்கு வேலை செய்யல. அங்கே போய் மக்கள்கிட்ட போய் பணத்தை கொட்டுனாரு அப்படின்னா அவர் போய் மக்கள்கிட்ட போய் பணத்தை கொட்ட தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காவே அம்மாவனுடைய விசுவாசி, மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர், வரியில்லா பட்ஜெட்டை கொடுத்தவர், மக்களுக்கு பல நல்லது செய்தவர். மூணு இதை அவர் இருந்த ஆட்சி காலத்துல மக்கள் போட்டும் ஒரு தலைவராக இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, கிருஷ்ணா நதிநீரை கொண்டு வந்தது, ஜல்லிக்கட்டை திறந்து விட்டது, இன்னைக்கு வந்து வரதா புயல் வந்ததை வந்து இருக்க தடம் தெரியாம ஆக்குனவர். இந்த மூணு செயல்பாடுகளும் பிடிக்காம தான் எடப்பாடி பழனிசாமி எங்கே ஓபிஎஸ் வளர்ந்துருவாரோ அப்படிங்கிறதுக்காக ஓபிஎஸ் ஓரங்கட்டுறதுக்கு சசிகலாவோட கூட்டு சேர்ந்து இந்த நாடகத்தை நடத்தி அரசியலை இன்னைக்கு அதிமுக வந்து பிளவுபடுத்தின மிக முக்கியமான க கூட்டாளிகள்ல எல்லாருமே ஒன்று சேர்ந்து தான் பண்ணாங்க. ஆனா ஓபிஎஸ் தனி ஒரு மனுஷனா நின்று தர்மயுத்தம் பண்ணாரு. இன்னைக்கும் தர்மயுத்தம் பண்றாரு. எதற்காகனா தொண்டர்களுடைய உரிமையை மீட்டு கொடுக்கணும்ல. தொண்டர்கள் உரிமையை எடப்பாடி பழனிசாமி பறிச்சுட்டாரு. அதை மீட்டு கொடுக்கணும்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில தான் இனி வந்து இப்போ ஒரு தர்ம யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த தர்ம யுத்தம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறும், வெற்றி பெற்றுச்சு, அது நல்லா தெரியுது. நாற்பது தொகுதியும் படுதோல்வி அடைந்த எடப்பாடி பழனிசாமி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட இல்லாதனால மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சிருக்காருன்னு சொல்லிட்டு மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, தொண்டர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ஓபிஎஸ் தலைமை ஏற்று வர்றதை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கல. ponnaiyan மாதிரி ஆள்களை சில பச்சோந்திகளை வச்சு ஒவ்வொரு யூடியூப் சேனலா போய் பேச சொல்றாரு. நல்லதே நடக்கட்டும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில். நன்றி, வணக்கம்.